நல்லா கண்ணுக்கு முன்னாடி தெரியத்தான் செய்யுது. இந்த நாடு அந்த நாடுலாம் நம்ம பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு இஸ்லாமிய ஆட்சி முறை வந்தா அது தீர்வு தரும்னு சொல்றாங்களே, அது சரியா எப்படின்னு கேட்கிறாரு. முதல்ல நீங்க விளங்கிக்கிறணும், இஸ்லாமிய ஆட்சின்னு சொன்னா முஸ்லீம்கள் செய்கிற ஆட்சி என்று அர்த்தம் இல்லை. முஸ்லீம் செய்கிற ஆட்சின்னு அதுக்கு பொருள் கிடையாது. இஸ்லாமிய ஆட்சின்னா அதுக்கு என்ன பொருள்னு கேட்டா, ஃபர்ஸ்ட் நம்மளை எல்லாம் படைச்ச ஒரு கடவுள் இருக்கிறான், இதை நம்பணும். அந்த கடவுள் வந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய கவனத்திற்கு போகாமல் ஒரு காரியத்தையும் எவரும் செய்ய முடியாது. அவருடைய கவனத்திற்கு படாமல் எந்த காரியத்தையும் எவராலையும் செய்யவே முடியாது என்று அசைக்க முடியாத நம்பிக்கை ஆள்வோருக்கு இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம அந்த கடவுளுக்கு முன்னாடி நம்ம செஞ்ச நன்மை தீமைக்காக வேண்டி நிறுத்தி விசாரிக்கப்படுவோம். தப்பு செஞ்சவனுக்கு கடவுள் எக்காரணத்தை கொண்டு கருணை காட்ட மாட்டார், தண்டிக்கத்தான் செய்வார். நல்லது செஞ்சவர்களுக்கு பரிசு தருவார். அவர்கிட்ட வந்து வக்கீல் நியமிச்சு வாத திறமையை காட்டி எல்லாம் ஜெயிச்சிட முடியாது. அது மாதிரியான ஒரு நியாய தீர்ப்பு நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பணும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள். இப்படி நம்பி விட்டார்களேயானால் இந்த நம்பிக்கையோடு நடத்தப்படுகிற ஆட்சிக்கு பேர் தான் இஸ்லாமிய ஆட்சி. வேற ஒண்ணு பெரிய இதெல்லாம் கிடையாது. இந்த நம்பிக்கை வந்தா ஊழல் இருக்குமா? நான் கேட்கிறேன், எதனால ஊழல் பண்றான்? நான் ஊழல் பண்ணுனா நீங்க என்னடா பண்ணுவீங்கன்னு நினைச்சிட்டு பண்றான். நான் கலப்படம் பண்றேன், சோதிக்கிறதுக்கு அதிகாரி வர்றாரு, நான் என்ன பண்றேன், அவருக்கு ஒரு பாக்கெட்ல ஒரு கவர்ல 100 ரூபாய் வச்சு கொடுத்தா வாங்கிட்டு போயிடுறாரு. இப்ப அவர்கிட்ட நான் தப்பிச்சுக்கிறேன், கவர்மெண்ட்ல தப்பிச்சுக்கிறேன். இந்த கவர்மெண்ட் என்ன செய்ய முடியும்னு நினைச்சு நான் வந்து கலப்படம் பண்றேன், ஊழல் பண்றேன், லஞ்சம் வாங்குறான். எதுக்கு வாங்குறான்? எவனுக்கு தெரியும்? லஞ்சம் வாங்கினா இப்ப தெரிஞ்சா நம்ம என்ன பண்ணி போடுவாங்க? முதல்ல எவனுக்கு தெரியுங்கிற இருமாப்பு. அப்படியே தெரிஞ்சு போச்சுன்னே வைங்களேன், என்ன பண்ணி போடுவான்? நீதிபதிக்கும் கூட இந்த நாட்டுல வேலை இருக்குது, உலகம் பூரா வேலை இருக்குது. ரூபாயை கொடுத்தா அதுக்கு தகுந்த மாதிரி தீர்ப்பு தர்றான். 9 கொலையை செஞ்சுட்டு வெளியே வந்துகிட்டு காலர் தூக்கி விட்டு வெளியே போக முடியுது. அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எல்லாத்துக்கும் வேறு எங்க இருக்குன்னு கேட்டா, நமக்கு மேல ஒரு சூப்பர் பவர் இருக்குது. கடவுளை கூட நம்ம நம்புறோம், எல்லாருமே நம்புறோம், எல்லா மதத்திலையும் நம்புறோம். அவனை ஒரு சூப்பர் பவரை நம்புறது இல்லை, இருக்கு நம்பிக்கிறோமே தவிர கடவுளுக்கு தெரியாமல் ஒரு காரியம் நடக்குதுன்னு நடக்காது நம்ம நம்புனா, மேஜைக்கு கீழே வாங்கினா என்ன, மேல வாங்கினா என்ன? லஞ்சம் வாங்கும் போது மேஜைக்கு மேல வாங்க மாட்டாரு. ஏன் வாங்க மாட்டாருன்னா பாத்துருவானா 4 பேர். மேஜைக்கு கீழே கூடி கொடுன்னு போய் வாங்குறான். அப்ப மேஜைக்கு கீழே கொடுத்தா யாருக்கும் தெரியாது நினைக்கிறான்ல. அப்ப அவன் நினைச்சு பார்க்கணும், இதுக்கு கீழே அவன் பார்ப்பானே, இதுக்கு கீழேயும் பார்க்கறதுக்கு ஒருத்தன் இருக்கிறானே, அவனுக்கு தெரியுமே. இந்த உணர்வு வந்து விடுமையானால் அது வந்து எப்படி லஞ்சம் இருக்கும், எப்படி ஊழல் இருக்கும், எப்படி மக்களுக்கு கேடு செய்வான். அப்ப அந்த கடவுள் வந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறாருங்கிற அடிப்படையில கடவுளுடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு ஒரு காரியம் செய்ய முடியாது. கடவுளுக்கு துரோகம் செஞ்சுட்டு யாரையாவது போய் சாமியார் காலில் விழுந்தா, ஒரு மௌலவி காரில் விழுந்தோம்னா, ஒரு பாதிரியார் காரில் விழுந்தோம்னா நம்ம தப்பிச்சுக்கலாம் என்ற குறுக்கு வழியெல்லாம் அடைச்சிட்டு தப்பு செஞ்சா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன் கடவுள் சொல்றாரு, இதை நான் நம்புறேன்னு சொல்லி நடந்து பாருங்க, தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா? அதான் விஷயம். பாகிஸ்தான்ல முஸ்லீம் தான் ஆட்சி பண்றான், ஆனா Islam சொல்லக்கூடிய நம்பிக்கை அவன்கிட்ட இல்ல. பாகிஸ்தான்ல இருக்க பாகிஸ்தான்ல செஞ்சலான்னு கேட்க கூடாது. பாகிஸ்தான்ல நடக்கிற இஸ்லாமிய ஆட்சியா? முஸ்லீம்ங்கிறவன் ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்கானே தவிர அது இஸ்லாமிய ஆட்சி இல்ல. நம்ம நாட்டில் உள்ள ஆட்சியாளர்கள் எப்படி கடவுளை பற்றி ஒரு வீக்கா எடை போட்டிருக்கிறாங்களோ அப்படித்தான் உலகத்தில் உள்ள எல்லா நாட்டிலையும் எடை போட்டிருக்கான். எவன் ஒருத்தன் இந்த மாதிரி கடவுளை நம்புறானோ அந்த மாதிரியான ஆட்கள் கையில ஆட்சி இருந்தால் மட்டும்தான் ஒழியும். இல்லைன்னு சொன்னா ராணுவம் தேசத்தினுடைய பாதுகாப்பு மேற்றையே ஒரு பாட்டில் விஸ்கிக்கு வித்துட்டு போயிடுறான். எதனால விற்கிறான்? வித்தான பார்த்தோமே, பேப்பர்ல பார்த்தோம்ல, ஒரு பாட்டில் விஸ்கிக்காக வேண்டி நாட்டினுடைய ரகசியமே ஓடி போயிடுது. அப்ப என்ன அர்த்தம்? என்னடா பண்ணுவீங்க? ஆனா அப்ப பண்றவன் ஒருத்தன் இருக்கான்னு தெரியணும்ல. யாருக்கும் தாட்சணியம் பார்க்க மாட்டான், எல்லாரும் அவனுக்கு அடிமை, அவன் தான் எஜமானு, யாருடைய சிபாரிசுலையும் ஜெயிச்சிட முடியாது. இப்படி ஒரு சூப்பர் பவர் இருப்பதாக கடவுளை பத்தி நினைச்சு பாருங்க. கவர்மெண்ட்லயும் ஊழல் குறைஞ்சிரும், உங்க உங்க வாழ்க்கையில குறைஞ்சு போயிடும். நீங்களே ஏமாத்த மாட்டீங்க, நீங்களே நல்லவனா மாறிடுவேன், நான் நல்லவனா மாறி போயிருவேன், எல்லாருமே நல்லா ஆயிரலாம். இதுதான் அதுக்கு அடிப்படை. இந்த அடிப்படை இல்லாம எந்த சட்டத்தினாலையும் ஒண்ணு பண்ணிட முடியாது. வேற நம்பர் 2
டோக்கன் நம்பர் 2. கொஞ்சம் வெளியில உள்ள சகோதரருடைய கவனத்திற்கு, உங்க TV யை வந்து சரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இங்க வந்து எல்லாம் உள்ள நுழையில நினைச்சீங்களாக்க இங்க கேள்வி கேட்கறவங்களுக்கு இடைஞ்சல், மத்தவங்களுக்கு இடைஞ்சல் அமைஞ்சிரும். அதனால வெளியில உள்ள சகோதரர்கள் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரு 10-15 நிமிஷத்துல உங்களுக்கு சரி பண்ணி தந்துருவாங்க.
என் பேர் ஆண்டனி, வல்லம் சொந்த ஊர், தஞ்சாவூர் மாவட்டம். அங்கேருந்து வந்திருக்கிறேன். இணையத்தில் பற்றி எனக்கு ஒரு சந்தேகம். மக்களுக்கு இறை கொள்கை சொல்வதற்காக இறைவன் காலத்திற்கு தகுந்தாற்போல் இறை தூதர்களை அனுப்பப்பட்டார்கள்.
வாய்க்கிட்ட வச்சுக்கிறேன்.
அவங்களுக்கு இறை வேதம் வழங்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இருந்த வேதம் எல்லாம் மாசுபடுத்தப்பட்டதுனால இறைவன் வந்து புதிதாக வந்து நபிகள் நாயகம் மூலியமா நம்ம மக்களுக்கு வந்து வேதம் கொடுத்தாரு. இந்த இறை வேதத்துல மறுமையில இணை வைத்தலுக்கு தண்டனைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது சம்பந்தமா இணை வைத்தலை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அதை தவிர வேறு பாவத்தை தான் நாடியவருக்கு மன்னிப்பான் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்கு. இது Islam த்துல இருக்கிறவங்களுக்கு சொன்னா சரிப்பட்டு வரும். Islam த்தே தெரியாத ஒருத்தன் இணை வச்சுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு எப்படி இந்த தண்டனை இருக்குங்கிறது அவனுக்கு தெரியும். இந்த தண்டனை இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா அவன் பண்ணாமலே இருந்திருப்பான்.
இப்போ அவங்களுக்கு வந்து சொர்க்கம் வேணா ஹராமாக்கப்படலாம். ஆனா இவங்களுக்கு இப்ப ஆதிவாசி இருக்கிறான், ஆதிவாசி அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, அவன் இணை வைத்தலை தான் கடைபிடிச்சிட்டு இருக்கான். அடுத்ததா அந்த குருமார்கள், சாமியாரு, இந்த போலி சாமியார், இவனுங்களாம் என்ன செஞ்சிட்டு இருக்கானுங்க, இந்த மக்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான். இவனுங்க தான் கடவுளோட செக்ரட்டரி மாதிரியும் இவனுங்களுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ண போற மாதிரி இவனுக்கு பண்றாங்க. இவனுக்கு வேணா சொர்க்கம் ஹராமாக்கப்படலாம். அந்த அந்த மக்கள், பாமர மக்கள், படிப்பறிவு இல்லாதவன் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இந்தியாவில? உலகத்துல 3ல 1 பங்கு இஸ்லாமியர்கள் இருக்காங்க. மீதி 2 பங்கு, ஒரு 600 கோடி மக்கள் இருக்காங்கன்னா 200 கோடி இஸ்லாமியர்கள்னா மீதி 400 கோடி மக்களுக்கும் எல்லாத்துக்குமே இந்த பகுத்தறிவு இருக்கா? இணையத்தலை பற்றிய சந்தேகம் பகுத்தறிவு இருக்கா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இது சம்பந்தமா இன்னொரு வசனம் ஒண்ணு இருக்கு. இல்ல ஒரே கேள்விதான், வசனம் மட்டும்தான். ஆதாம் மக்களே, நீங்கள் சைத்தானை வணங்கக்கூடாது, நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று உங்களிடம் நான் உறுதிமொழி வாங்கவில்லையா அப்படிங்கிறது இறைவனுடைய வசனமா இருக்குது. இதுக்கு முன்னாடி மனித உடல்கள் படைக்கிறதுக்கு முன்னாடி இறைவன்களை உயிரெல்லாம் படைத்து அவர்கள்ட்ட வந்து உறுதிமொழி வாங்கினதா அந்த வசனம் இருக்கு. அப்படி உறுதிமொழி இறைவன் வாங்கினதா எனக்கு ஞாபகம் இருந்திருந்தா இந்த இணை வைத்தல இந்த தவற பண்ணிருக்க மாட்டேனே. அப்படி இருக்கிற எல்லாருக்கும் அந்த இணை வைத்தலை பற்றிய இதை தெரிஞ்சிருந்தா அவங்க தவறெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. இந்த வசனத்தை வந்து நீங்க வந்து ஒரு கேள்வியா எடுத்துக்காம அறிவுபூர்வமான ஒரு பதில்.
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னு முதல்ல சில அவர் Quran லாம் படிச்சதுனால அவர் கேட்கறது எனக்கு விளங்குது. இப்போ சில சகோதரர்களுக்கு அந்த அவர் என்ன கேட்கிறாருங்கிறது விளங்காது. நான் கேள்வி முதல் சொல்லிக்கிறேன். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்துல பெரிய பாவம் என்று முதல் இடத்துல சொல்லப்படுற பாவம் என்னன்னு கேட்டா, ஒரே ஒரு கடவுள் இருக்க ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருப்பதாக நம்புறது இருக்கு பாருங்க, அது வந்து Islam பெரிய குற்றம்னு சொல்லுது. இந்த ஒரு வானம் இருக்குது, ஒரு பூமி இருக்குது, ஒரு சூரியன் இருக்குது, அதை ஒருத்தன் தான் இயக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுளை வந்து மொழி வாரியா, மாநில வாரியா, பிரதேச வாரியா இப்படி எல்லாம் பிரிக்க கூடாது. நான் தான் அகில உலகத்துக்கு எஜமான ஐய கடவுள், அந்த ஒரு கடவுளா இருக்கக்கூடிய எனக்கு ஈக்குவலாக நீங்க வேற எதையும் கருதக்கூடாது, கருதினால் நான் அதை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி Quran ல ஒரு வசனம் அதான் எடுத்து காட்டுறாரு அவர். இணை வைத்தல்னு அவர் சொன்னாரு. இணை வைத்தல்னா அதுதான், அதாவது ஒரு கடவுள் இருக்க பல கடவுள் இருப்பதாக நம்புறதோ அல்லது கடவுள் இல்லாதவர்களுக்கு போய் கடவுள் அந்தஸ்தை கொடுக்கிறதோ அது வந்து கடவுள்கிட்ட மன்னிக்க முடியாத குற்றம். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இப்படி மன்னிக்க முடியாத ஒரு குற்றமா இருக்கும் பொழுது எல்லா மனிதர்களுக்கும் இதை புரிஞ்சுக்கிற முடியுமா? ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க முடியுங்கிறத ரொம்ப விவரமான ஆளுக்கு வேண்டா புரிஞ்சுக்கிற முடியும். ஒரு கடவுள் தான் உலகத்துக்கு இருக்க முடியுங்கிறத வந்து சாதாரணமானவர்கள், ஒரு ஆதிவாசிகளா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? இதுதான் அவருடைய கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறனும், கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற பகுத்தறிவு இருக்குல்ல, அந்த பகுத்தறிவு பிரகாரம் நாம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா குறைஞ்ச அறிவு படைத்தவனா இருந்தா கூட ஒரு கடவுள் தான் சொல்லுவான். இப்ப பல கடவுள்களை நம்புற மனிதர்கள்ட்ட கூட கேட்டா கூட இன்னொரு பக்கம் அவங்க சொல்லுவாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. ஒரு குலம் பூரா ஒரு குலம் தான், மனித குலம் பூரா ஒரு குலம் தான், தேவன் வந்து ஒருத்தன் தான். அது உள்ளுக்குள்ள அடங்கி தான் இருக்குது. நம்ம பல கடவுள்களை பல தெய்வங்களை, குல தெய்வம் ஊருக்கு தெய்வம் எல்லாம் வணங்கிட்டு இருப்போம். உங்களுக்கு ஒரு துன்பம் வருது, பின்னாடி ஒருத்தன் வந்து ஓங்கி கத்தினால் குத்திவிட்டான். அப்ப நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு கடவுளை தான் கூப்பிடுவோம், கடவுளேன்றுவோம். இன்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிட மாட்டோம். நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய அடிமனத்துக்குள்ள ஒரு கடவுள் சூப்பர் பவர் ஒருத்தன் இருக்கிறாங்கிறது தான் ஆழமா பதிஞ்சு இருக்குது. அதனால நமக்கு மனசுல பதிஞ்சு இருக்கிறதுக்கு தான் நம்ம மாற்றம் செய்கிறோம். எல்லா மனிதனுடைய உள்ளங்கள்லையுமே ஒரு கடவுள் இருக்கணும் இருந்ததுனாலதான் நீங்க பார்க்கலாம், இந்து மத கோயில்கள்ல கூட நீங்க பார்க்கலாம், ஒப்பிலியப்பன் கோவில் இருக்கு கும்பகோணத்து பக்கத்துல. ஒப்பிலியப்பன் என்ன அர்த்தம்? ஒப்பில்லாத அப்பன்.